சமீபத்தில் நான் சந்தித்த ஒரு பெண்மணி, 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. நானும் என்னோட ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் ஜிம்மில் ஜாயின் பண்ணோம். அவங்க ரெகுலரெல்லாம் வர்றதில்ல, நான் கரெக்டாக ஜிம்முக்கு வந்து போயிடுவேன். அதே மாதிரி நான் டயட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். அவங்க வந்து அடிக்கடி வந்து டயட்டை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. அவங்களும் வந்து மாட்ரேட்டாக தான் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. நான் இன்னும் கொஞ்சம் கூட வந்து சிவியராக எக்ஸசைஸ் பண்ணுறேன். ஆனால் அவங்களுக்கு வெயிட் குறையுது, எனக்கு வெயிட் வந்து மெயின்டைன் தான் வந்து ஆகுது. அதுவும் நான் வந்து ஒரு வாரம் நான் ஜிம்முக்கு போகிறத விட்டுட்டேன், இல்லை டயட்டை வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு 2 மடங்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. 1 கிலோ குறைச்சேன்னா 2 கிலோ வந்து இன்க்ரீஸ் ஆகுது. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, உடல் எடையை குறைக்கணும். நம்ம வந்து எந்த அளவுக்கு உணவு வந்து எடுத்துக்கணும், கலோரி எவ்வளோ வந்து எடுத்துக்கணும், எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எல்லாருமே வந்து கவனிக்கிறோம். ஆனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து நம்ம வெயிட் அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நமக்கு வெயிட் அதிகமாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து கார்டிசாலை அதிகமாக வந்து சுரக்கும். இந்த கார்டிசாலோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக அங்கே நிறைய வந்து கொழுப்பை வந்து சேகரம் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் நமக்கு வந்து தொப்பை குறையிறதே வந்து இல்லை. அதே மாதிரி தான் நமக்கு ஹார்மோன்ஸோட ஒரு இம்பேலன்ஸ் வந்து இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்லாம் அதிகமாக இருக்குன்னா மார்பகங்களோட அளவு வந்து அதிகமாகுது, வயிற்று பகுதி வந்து எப்போவுமே உப்புசமாக வந்து இருக்கிறது, தொடை பகுதியில் வந்து வெயிட் வந்து அதிகமாக போடுறது, இந்த மாதிரி உடம்போட நடுப்பகுதியில் நிறைய வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னா நம்ம கல்லீரலோட செயல்திறனும் வந்து கம்மியாகும். கல்லீரல் செயல்திறன் கம்மியாகும் போது எல்லாமே நமக்கு வயிற்று பகுதியிலாம் தொடர்ந்து வந்து ஃபேட் அக்குமுலேஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இது இல்லாமல் தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தோட அளவு இது வந்து குறையிறதுனால உடம்பு முழுவதுமே வந்து ஒரு வாட்டர் பேக் மாதிரி தொடர்ந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், என்னதான் நம்ம டயட் எக்ஸசைஸ் பண்ணாலும் கூட. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது அவசியம். ஸோ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா ஒரு முறையான அணுகுமுறை தேவை. ஸோ உங்களுக்கு ஒரு 40 வயதுக்கு மேலே வந்து இருக்குது, இல்லை ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறது நல்லது. இந்த டீடாக்சிஃபிகேஷன் பண்ணும்போது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி நம்மளுடைய வளர்சிதை மாற்றமும் வந்து ஒழுங்குமுறைக்கு வரும். ஸோ இது கூட சில மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்துறது நல்லது. அது என்னென்ன மூலிகை அப்படின்னா மரமஞ்சள். ஸோ இந்த மரமஞ்சள் அப்படிங்கிறது வந்து மஞ்சள் மாதிரி தான். இதில் பர்பரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. ஸோ இதனுடைய வேலை என்னன்னா AMPK அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், அதாவது அடினோசின் மோனோபாஸ்பேட் நம்ம சொல்லுவோம், அதனுடைய அந்த புரோட்டீன் கைனேஸ். ஸோ நம்ம உடம்புல எனர்ஜியை வந்து யூஸ் பண்ணுறதை ட்ரிகர் பண்ணுறது இந்த AMPK தான். ஸோ இதனுடைய அளவை வந்து அது தூண்டி விடுது. அதன் மூலமாக நம்ம உடம்புல கொழுப்பு செல்கள் வந்து எரிக்கப்பட்டு அது வந்து உடலுக்கு தேவையான சக்தியாக வந்து மாற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட அந்த சென்சிட்டிவிட்டி, அந்த உணர்திறன் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸாக வச்சு கொள்ளக்கூடியது இந்த பர்பரின் அப்படிங்கிற அந்த ஒரு வேதிப்பொருள். ஸோ இந்த வேதிப்பொருள் இருக்கிறதுனால மரமஞ்சளை நம்மளுடைய உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் வந்து குக்லுன்னு சொல்லக்கூடியது. இதுவும் வந்து ஒரு பிசின் வகையை சார்ந்தது. இந்த குக்லு அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஃபேட் மெட்டபாலிசத்தை வந்து அதிகப்படுத்தும். அதன் மூலமாக நமக்கு வயிற்றுப்பகுதியில் முக்கியமாக நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளில் வந்து கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து இந்த கிராஸ் டயட்லாம் வந்து இருப்பாங்க. எந்த ஒரு உணவுமே எடுத்துக்காமல் இருக்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் கிராஸ் டயட் இருக்கும் பொழுது நம்மளுடைய தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து குறையும். ஆனால் நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளில் வந்து கொழுப்போட அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்ப அதிபயங்கரமானது. ஏன்னா இந்த ஒரு விசரல் ஃபேட் அப்படின்னு நம்ம சொல்கிறது தான் வந்து சர்க்கரை வியாதிக்கு, ஈவன் வந்து கேன்சர் வரைக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. ஏன்னா இந்த ஃபேட் செல்ஸ் வந்து உங்கள் உடம்புல வந்து தேவையில்லாத சில இன்ஃப்ளமேட்டரி சைட்டோகைன்ஸை வந்து அளவில் அதிகமாக சுரந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு விசரல் ஃபேட்டை வந்து குறைக்கிறது இந்த குக்லு அப்படிங்கிறது. ஸோ இதையும் வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை குங்குளியம். ஸோ வெள்ளை குங்குளியம் அப்படிங்கிறது இதுவும் வந்து ஒரு பிசின் வகையை சார்ந்ததான். இது வந்து நம்ம கல்லீரலோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உடம்புல தேவையில்லாத கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கும். இது மனதளவிலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியது. நிறைய இந்த வெள்ளை குங்குளியம் அப்படிங்கிறது வந்து புகை போடுறதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. இதை முறையாக சுத்தி பண்ணி நம்ம வந்து அதை அன்றாடமாக நம்ம வந்து உணவில் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு இது மனதுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்லீரலையும் வந்து இது பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். நல்ல இரவு தூக்கமும் வந்து உண்டாகும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நாயுருவி. நாயுருவியோட அந்த இலைகளை வந்து நம்ம பருப்பு சேர்த்து சமைச்சு வந்து சாப்பிடலாம். ஏன்னா இந்த நாயுருவி இலைகள் அப்படிங்கிறது நமக்கு பசியோட அளவை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து இது குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நிறைய நாயுருவி வந்து பார்த்திங்கன்னா ஆசனவாயில உண்டாகக்கூடிய புண்களுக்கு வந்து அதை வந்து பயன்படுத்துவாங்க. இது நம்ம வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் புண்களையும் வந்து இது சரிப்படுத்துறதுனால நிறைய பேர் வந்து எனக்கு அல்சர் கம்ப்ளைண்ட்டும் இருக்குது, நான் அடிக்கடி சாப்பிட்டுட்டே வந்து இருந்தால் தான் எனக்கு வந்து அது ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைனில் வந்து உங்களுக்கு அல்சர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த நாயுருவி வந்து உணவில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆமணக்கு. இந்த ஆமணக்கு எண்ணெய் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு 3 வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம நைட்டில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கும் போது காலை நேரத்தில் வந்து நமக்கு மலம் வந்து நல்லா போகும். மட்டும் இல்லாமல் இது உடம்புல தேவையில்லாத ஒரு கழிவுகளையும் வந்து வெளியேற்றக்கூடியது, நம்ம குடலையும் வந்து இது சுத்தப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த ஒரு பண்பு இருக்கிறதுனால நம்ம பாரம்பரியத்திலே இந்த விளக்கெண்ணெய் எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு குடல் சுத்தமாகும். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறதுனால வளர்சிதை மாற்றத்தோட அளவும் வந்து நார்மலைஸ் ஆகும். ஸோ இந்த மூலிகைகள்லாம் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
இது கூட நீங்கள் உடலுக்கும் மனதுக்கும் சேர்த்த மாதிரி yoga பயிற்சிகள், தியான பயிற்சிகள், ஸோ அதே மாதிரி நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சு கொள்ளக்கூடிய சில சிகிச்சை முறைகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாதான் நமக்கு உடல் எடைங்கிறது ஆரோக்கியமான முறையில் வந்து குறையும். இல்லைன்னா நமக்கு வந்து அந்த உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறதுலேயே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் செயல்முறைகள் எல்லாமே அதுக்கே வந்து நமக்கு சரியாக இருக்கும். ஸோ ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இருக்குது, மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது, நான் நிறைய ஜிம் போகிறேன், அதே மாதிரி வந்து டயட்டும் ஃபாலோ பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு வெயிட் குறையலைன்னு சொல்கிறவங்க டீடாக்சிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மூலிகைகள்லாம் வந்து எனக்கு வாங்கி பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் ஸ்ரீ ஸ்லிம் கேப்சூல்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதை வந்து நீங்கள் உணவுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பசியோட அளவும் வந்து குறையும். அதே மாதிரி உடல் எடையும் படிப்படியாக ஆரோக்கியமான முறையில் வந்து நீங்கள் குறையிறது வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு உடல் எடையை குறைக்கிறதுல என்னென்னலாம் சவால்கள் வந்து இருக்குது, இதை சரி செய்கிறதுக்கு இந்த டீடாக்சிஃபிகேஷன் எப்படி வந்து பண்ணணும், அதே மாதிரி இந்த டீடாக்சிஃபிகேஷனுக்கு அப்புறமா என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று, இந்த டீடாக்சிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நிறைய பேருக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அது தெரியல அப்படின்னா நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்க, அதற்கான தகவல்களை உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறதுங்கிறது சுலபமான ஒரு விஷயம்தான். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635.
ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.